Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பக்கோடா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோலேயே பக்கோடா எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். முதல்ல இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிட்டு கடாய் நல்லா சூடேறினதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கிறேன். ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் பெருசாக இருந்தால் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மசாலா நல்லா வதக்குனதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மசாலோடைய பச்சை மணமெல்லாம் போகணும், நல்லா கொதிச்சு வரணும். அதனால அஞ்சாறு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே இன்னொரு பக்கம் மிக்சி ஜாரில் ரெண்டு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கால் டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இது போல் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சோம்பு, பட்டை இதெல்லாமே சேர்த்து அரைக்கலாம். நான் கரம் மசாலா சேர்த்துருக்கிறதுனால இப்போ வேறு எதுவுமே சேர்க்காம நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் நல்லா அஞ்சாறு நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். பக்கோடாவும் சேர்த்துட்டு நம்ம வந்து குக் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால தேங்காய் விழுதை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணால் போதும். நல்லா இது போல் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பக்கோடாவை சேர்த்து குக் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பகோடா எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு தெரியும். வீடியோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். இப்போ நான் செய்திருக்கிற பகோடா வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் துவரம்பருப்பில் செஞ்ச பகோடா. நீங்கள் கடலை பருப்பில் கூட பகோடா பண்ணிக்கலாம். நார்மலாக வடைக்கு நம்ம எப்படி செய்வோமோ அந்த மாதிரி நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டும் நீங்கள் வந்து பகோடா மாதிரி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெறும் கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டு சோம்பு கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து அரைச்சி நீங்கள் குட்டி குட்டியாக எண்ணெயில் போட்டு பகோடா மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தும் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எதில் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே கொஞ்சம் பொடியை நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணிக்கிறேன். அந்த கொஞ்சம் பகோடா வந்து குழம்பு அப்சர்வ் பண்ணும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பகோடா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நீங்கள் வடை செய்கிற அன்றைக்கி கூட கொஞ்சம் பகோடா மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிட்டு கூட அன்றைக்கி நீங்கள் குழம்பா செஞ்சுக்கலாம். நான் அப்படி தான் பண்ணேன். ரேஷன் துவரம் பருப்பில் வடை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு ஈவினிங் ஸ்நாக்குக்கு அதிலே கொஞ்சமாக பகோடா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டின்னருக்கு பகோடா குழம்பு செஞ்சுக்கிட்டேன். நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி பகோடா குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.